வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோச வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
சொத்து வரி கட்ட இந்த மாதம் முப்பதாம் தேதி கடைசி நாள். கட்டாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். மச்சான், நீ சொத்து வரி கட்டிட்டாடா?
என்ன விளையாடுறியா? சோத்துக்கே திண்டாடுறோம், வரியாம். சொத்து இருந்தாதான் வரி கட்டணும்.
நான் சொத்து வரி, வருமான வரி, விற்பனை வரி, ஜனவரி பிப்ரவரி எல்லா வரியும் கட்டிட்டேன்.
உனக்கு ஏது சொத்து?
ஊர்ல நானூறு ஏக்கர் நஞ்ச நானூறு ஏக்கர் புஞ்ச இருக்கே.
ஊர்ல நானூறு ஏக்கர்னா நாலாயிரம் ஏக்கர் கூட இருக்கும். உனக்கு இருக்கா?
டேய், எனக்கு தாண்டா அவ்வளவு. ஊர்ல நான் பெரிய பண்ணேன்.
ஊர்ல பண்ணையா இருந்துகிட்டு சென்னையில திண்ணைய தேக்கிறடா வெண்ண.
அது எனக்கு இந்த விவசாயம் பண்றதெல்லாம் பிடிக்கல. அதனால சென்னையில வந்து ஒரு பெரிய தொழிலதிபராகி நடிகை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலான்னு நைஸா ஓடியாந்துட்டேன். ஆமா, உங்க அப்பா
எங்க அப்பாவுக்கு சாகும்போது பேச்சு வரலடா, ஊமை.
அதுக்கு முன்னாடி? ஏய் சே, அப்ப எப்பவுமே பேச்சு வராது. உங்க அப்பா ஏதாவது சொத்துக்கிட்டு வச்சுட்டு போயிருக்காரான்னு கேட்டேன்டா.
சாகும்போது ஒரே ஒரு விளக்க கொடுத்துட்டு செத்து போயிட்டாரு. ஆனா அந்த விளக்கை எதுக்கு கொடுத்தாருன்னு தான் புரியல.
டேய், இதுல என்னடா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு? கஷ்டம் வரும்போது அதை அடமானம் வச்சு பகிர்ந்து சாப்பிடுங்கடா கண்ணுங்களா அப்படின்னு உனக்கு எனக்கு சேர்த்து தான் வச்சுட்டு போயிருக்காரு. உங்க அப்பா பெரிய தீர்க்கதரிசிடா. நீ போய் அந்த விளக்கு எடுத்துட்டு வா. ஆகா ஆகா ஆகா, மச்சான் விளக்கு எடுத்துட்டு வரதுக்கு போறான். வந்த உடனே அதுல ஒரு குவார்டர் கிடைச்சதுனாக்க அவன் கண்ணில் காமிச்சு கபக்குன்னு போட்டுற வேண்டியதான்.
இந்தா,
என்னடா இது சிமினி விளக்கு?
இதை தானே எங்க அப்பா கொடுத்தான்.
டேய், உங்க அப்பா செத்தப்ப தலைக்கு பின்னாடி இருந்ததை ஆட்டையை போட்டுக்கிட்டு வந்து இங்க பெரிய இதுவா பேசிக்கிட்டு இருக்கிய. சரி, ஏதோ ஒண்ணு அழுக்கா இருக்கு, கிளீன் பண்ணி கொண்டு போய் வித்துருவோம். என்னடா இது? என்னடா விளக்குல இருந்து புகை வருது? பாம்பு கொண்டு வந்து கொடுத்து சாவடிக்கிறதுக்கு ஐடியா போடுறியா?
இல்ல.
என்னடா இது, விளக்கு தேய்ச்சா புகை வந்தது, திடீர்னு எவனோ பச்சை பெயிண்ட் அடிச்சுன்னு வந்து சிரிக்கிறான்.
அதானே, யாரா நீ?
நான் தான் பூதம் கிலாவுதீன் வந்திருக்கேன்.
பூதமா?
கிலாவுதீனா?
பயப்படாதீர்கள், நான் உங்கள் அடிமை.
ஏய், என்ன நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பூதங்கிற கிலாவுதிங்கிற அடிமைங்கிற, வெளில போ.
நான் உங்கள் அடிமை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்னை இந்த விளக்குக்குள் அடக்கி விட்டார்கள்.
என்னடா அது, பாக்குறதுக்கு பிறந்த குழந்தை மாதிரி இருக்கான், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தேங்கிறான்.
என்னடா புழுவுறானா? டேய், பொய் சொல்றியா?
இல்லை பிரபு, உண்மை. இப்பொழுது விளக்கை திறந்து நீங்கள் தான் என்னை விடுதலை செய்தீர்கள். நான் உங்கள் அடிமை.
ஆ மச்சான், ஆகாக காகா.
புரியல.
அலாவுதீன் அற்புத விளக்கம் படம் பார்த்திருக்கியா? அதுல விளக்கு தேய்ச்சோன்னு இந்த மாதிரி ஒரு பூதம் வரும். நாம சொல்ற வேலையெல்லாம் செய்ய நம்மள பெரிய பணக்காரங்களாக்கிடும்.
அப்ப நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்.
அது என்ன நீ?
விளக்கு எந்த இல்ல
என் கையில இருக்கு. தூக்கி போட்டு மிரிப்பேன், ஜாக்கிரதையாரு.
சரி, ஏதாவது கேளு கேளு கேளு.
எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அரை பாட்டில் ரம் வரும்.
ஆமா,
வர வைக்கிறதா? நானே போய் வாங்கிட்டு வரேன். காசு குடு.
காசு கொடுக்கணுமா? உன் மந்திர சக்தியால வரவை.
மந்திர சக்தியா? அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆண்டாண்டு காலமாக விளக்கையும் தேய்த்து என்னையும் தேய்த்து என் சக்தியையும் தேய்த்து விட்டார்கள்.
என்னடா சொல்றான்?
உயரம் கம்மி, ஒண்ணுக்கு உதவாத டம்மி போல் இருக்கு.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு விளக்க விட்டு வெளில வந்த? அவனை விளக்குக்குள்ளேயே அட உள்ள போட.
வா வா வா, உள்ள வா.
போமாட்டேன் பிரபு, போமாட்டேன். எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, நான் பிழைத்துக் கொள்கிறேன்.
என்னடா அடம் பிடிக்கிறான்? அதேதான். ஐ பூதம், இப்ப நாங்க சொல்ற வேலையெல்லாம் நீ செய்யணும்.
உத்தரவு பிரபு.
மச்சான், எடுத்து கொடு.
இந்த இந்த தட்டை எடுத்துட்டு வீடு கூட போய் பிச்சை எடுத்துட்டு வா.
பிச்சையா?
ம்
பிச்சை எடுத்து பழக்கம் இல்லையே.
ஆமா, எல்லா பிச்சைக்காரனும் இன்ஸ்டிடியூட்ல போய் படிச்சுட்டு வந்தா பிச்சை எடுக்கிறான். விதின்னு வந்தா பிச்சை எடுக்க வேண்டியதானே, எடுத்துட்டு போ.
அது இல்லை பிரபு, நான் என்ன சொல்லி பிச்சை எடுப்பது?
ஆ கஷ்டத்தை சொல்லி தான் பிச்சை எடுக்கணும். என்ன என்ன சொல்லி பிச்சை எடு? என்னடா தேவையில்லாத கேள்வி கேட்கறான், தூக்கி போட்டு மறிச்சிடுவானா?
அதுக்கு சொல்லல பிரபு, எனக்கு பிச்சை எடுக்க தெரியாதே.
நான் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க.
தட்டை இப்படி கையில வச்சுக்கிட்டு அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
ஐயா சாமி பிச்சை போடுங்க ஐயா அப்படின்னு கேட்கலாம்.
பிரபு, உங்க குரல் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ஆ ஆ thank you.
Thank you.
நீங்களும் பிச்சை எடுக்கலாம்.
என்னடா சேம் சைடு கோல் அடிக்கிறான், நாங்க போய் பிச்சை கட்ட போட மாட்டாங்கடா, மாடு மாதிரி வளர்ந்துருக்கேன்னு கேட்பாங்க.
அப்போ என்ன கேட்க மாட்டாங்களா?
நீ தான் வளரவே இல்லையே.
பிரபு, இப்படி கேட்டால் என்ன?
எப்படி?
எப்படி
பிச்சை போடுங்கள் அம்மா, நான் வந்திருக்கேன் பூதம்.
என்னடா இவன் ஜுனூன் தமிழ்ல பேசுறான்? ஆ
பிரபு, நான் சில நாட்கள்
வடநாட்டுல இருந்தா அங்க ஜுனூன் பாத்துருக்க அதானே? உதைப்ப உன்ன.
டேய், நீ எப்படி வேணா போய் கேளு, ஆனா கலெக்ஷன் கம்மியாச்சு காலாவதி ஆயிடுவ, ஜாக்கிரதை.
அசத்துறேன் பிரபு.
டேய் போட, போசெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அம்மா பிச்சை போடுங்க.
ஆ டேய், என்ன அதிகாரமா கேக்குற?
யோ, பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, பிச்சை போடு.
ஏண்டா நல்லா தானே இருக்கிற, உழைச்சி வைத்த கழுவலாம்ல.
யாரு மாமி வைத்தியா?
இண்டா ம்,
ம்
யோ விடியா,
என்ன பேச்சு பேசுற மத்தியம்?
ம்
என்னடா பாக்குற? டேய்
ரெண்டு பேர் காம்பினேஷனே சரியில்லையே. என்ன டல் டுவெண்ட்டியா?
அடி
போடுங்க அவனை.
ஐயோ யோ
பாத்தேலா, இவ கிட்டலாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு உங்களால. வாங்க நான் போலாம்.
ஏய் காசு மேல
காசு வந்து
கொட்டுகிற நேரம் இதே.
ஏ வாச கதவு
பொறுகி பொறுகி வெறி நாய் சொறி நாய்.
ரசலட்சுமி.
பிரபு சரியான பிச்சைக்காரன் பிரபு.
யாரு?
அவன்
டேய் அங்க திட்டுற கதையெல்லாம் இருக்கட்டும்டா, கலெக்ஷன் எவ்வளோ அதை சொல்லு.
கலெக்ஷனா காசு கேட்டா கண்டபடி அடிக்கிறானுங்க.
ஆ
ச்சே மச்சான், இது வேலைக்கு ஆகாது.
ம் இவன் விளக்குல இருந்து வந்த அன்னைக்கே விளங்க மாட்டான்னு எனக்கு தெரியும்டா. இவனை நம்பி பிச்சை எடுத்தா நாம போய் பிச்சை எடுக்க வேண்டியதான்.
இப்ப என்ன பண்ணலாம்
ஐ, இந்த பாருடா குள்ள. எங்க டைவடி பாப்போம்?
பாப்பா அவன் சும்மா எல்லாம் டைவ் அடிக்க மாட்டான், காசு கொடுத்தா தான் டைவ் அடிப்பான்.
காசு இல்லையே.
வீட்டுக்கு போய் அம்மாட்ட அழுது அடம் பிடிச்சி வாங்கிட்டு வா.
சரி அங்கிள்.
ஆ போ.
ஓடி போ.
மச்சான்?
ஆகாக காகா.
அதேதான்.
ஆ எடுறாத. எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க. போதும் போதும். அன்பார்ந்த கலா ரசிக பெருமக்களே, இந்த பூதம் பல்லாண்டுகளா ஒரு சின்ன விளக்குக்குள்ள அடைஞ்சு கிடந்தது.
ஆமா.
அந்த விளக்கை நான் கஷ்டப்பட்டு தேய்ச்சி, நானும் இவரும் கஷ்டப்பட்டு தேய்ச்சி இந்த பூதத்தை வெளியே கொண்டாந்துருக்கோம்.
ஏய் நானு
இது சாதாரண பூதம் இல்லை.
சடபூதம்.
டேய் சும்மா இருடா. இது சர்வசக்தி படைத்த பூதம். நாம என்ன வேலை சொன்னாலும் அதை செய்யும். இது இப்ப எங்களோட அன்புக்கு கட்டுப்பட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பூதம் பண்ற வித்தைகளை பார்த்து நீங்க எல்லாரும் மெய்மறந்து மனசார காசு அள்ளி போடுங்க. இந்த பூதத்தோட பசியை தீருங்க. கை தட்டுங்க. ஆ வித்தை யாருமே?
ஏய் எழுந்துரு.
ஆ கை தட்டுங்க.
ஏய் படு.
ஆஹா கை தட்டுங்க,
அந்த பக்கம் படு.
கை தட்டுங்க.
இப்போ இந்த பக்கம் படு.
ஆஹா
நேரா படுத்துக்க. ஷோ முடிஞ்சு போச்சு, பைசா கொடுங்க.
அவ்வளவுதான்.
யோ நிறுத்தியா? என்னையா இது பூதமாயாது? எல்லாம் சொன்னா எழுது, படுக்க சொன்னா படுக்குது, அந்த பக்கம் படுக்குது, இந்த பக்கம் படுக்குது, இதெல்லாம் ஒரு வித்தியாயாது? இதை நானே பண்ணுவேயா?
எங்க வந்து படு பார்க்கலாம்.
யோ யோ
வாயை மூடிட்டு
பாத்தியா, நீ கூப்பிட்டா வரமாட்டேங்கிற. இந்த பூதம் வந்து படுத்திருக்குல்ல, அதுக்காக தான் காசு கேட்குறேன். எல்லாரும் காசு கொடுங்க.
என்ன அங்கிள் விதை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே காட்டல?
ஏன் இப்ப காட்டினதெல்லாம் வித்தையா தெரியலையா? சரி வேற வித்தை காமிக்கிறேன். ஏன் தர்றா?
எழுந்துரு. நீ அந்த பக்கம் படி.
ஆ தாழ்றா.
ஆ தாண்டு பூதம்.
ஐ சபாஷ், பலே, Very good.
இந்த பக்கம் தாண்டு. ஆ இந்த பக்கம் தாண்டு. இந்த பக்கம் தாண்டு.
அப்படிதான்டா.
ஆ வித்த முடிஞ்சு போச்சு, பைசா கொடுங்க.
ஆ
யோ வித்யா காட்டுறீங்க, வித்யா வேலை வெட்டியில நினைச்சுக்கிறீங்களா? பூதமா பூச்சி மாதிரி இருக்கிறான். எத்தனை பேரையா கிளம்பிக்கிறீங்க இந்த மாதிரி?
இவன் ஒருத்தன் தான்.
இவன் ஒருத்தன் தான்.
தள்ளு.
ஐயோ அரப்பா மொத்தமா மேல.
குரட்டையிலே கொலைச்சவன் இவன் ஒருத்தன் தான்டா. விளக்குல இருந்து வந்த விளங்காத பூதத்தை பத்தியா? வித்தை காட்டுறதுக்கும் லாயக்கு இல்ல, பிச்சை எடுக்கிறதுக்கும் லாயக்கு இல்ல, குரட்டையில வெரைட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கான். எழுப்படா அந்த நாய.
மனுஷனா இருந்தா தட்டி எழுப்பிடலாம், பூதத்துக்கு ஏதாவது மந்திரம் சொல்லி தான் எழுப்பணும்.
அவ்வளவுதானே?
ம்.
அண்டாக்கா கசம் அபூகா ஹுக்கும் எட்டு உதைக்கிற சீசே.
என்னடா அது அண்டா காக்கா சொன்னா கொகை திறக்கும், இவன் வாய் திறக்குது.
ரெண்டும் ஒண்ணுதான். வாயா அது வண்டலூர் ஜூ மாதிரி இருக்கு.
சரி, எட்டி வச்சு ஏந்துக்க மாட்டேன் நான் என்ன பண்ணலாம்?
அவ்வளவுதானே? இப்ப பாரு.
என்ன எப்படா அது? நீ எட்டி உதச்சு ஏந்துக்காதவன் மூஞ்சியில புகை விட்டவன ஏந்துக்கிறான்.
அதான்டா வித்தை. எவ்வளவு படம் பார்த்திருக்கிறேன், எந்த படத்துலயாவது விளக்கு தேய்ச்சோன்னு புகை இல்லாம பூதம் வந்திருக்குதா? அதான் மூஞ்சில சிகரெட் புகை ஊதுனோன்னு எந்திரிச்சிருச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு சிகரெட் புகை பிடிக்காது, புகை எனக்கு பகை.
ஆமா, இதெல்லாம் ரொம்ப வியாக்கியானமா பேசுறா. ஒரு வேலையும் செய்யாத, எல்லாத்துலயும் கோட்டை விட்டுரு.
என்ன பிரபு, தூக்கத்துல ரொம்ப கூட நல்லா டூயட் பாடிக்கிட்டு இருந்தேன், அதை கெடுத்துட்டீங்களே.
என்ன?
ரம்பா கூட டூயட்டா? என்ன பாட்டு பாடின?
எகிரி குதித்தேன் வானம் இடித்தது, அலை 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 அலை.
யாரு நீ எகிரி குதிச்சு வானம் இடிச்சிருச்சா? ஏன்டா டேய், இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல?
இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு. கஷ்டமான வேலை கூட அவனுக்கு.
ம், குடத்தை எடுத்து கையில வச்சுக்கிட்ட போய் தண்ணி பிடிச்சிடுவா.
அவனுக்கு வேலை கொடுறானே, எனக்கு வேலை கொடுக்குற.
டேய், நீ ஏன்டா குடத்தை எடுத்த பரதேசி அவன்கிட்ட குடுற?
இந்தா போய் தண்ணி பிடிச்சுனா போ.
எங்க கிடைக்கும் தண்ணி?
எல்லாத்தையும் எங்களே கேளு. குடத்தை எடுத்துக்கிட்டு ரோடுக்கு போ. ரோட்ல நிறைய பேர் குடத்தோட அலைவாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போய் தண்ணி பிடிச்சுனா போ.
தண்ணி தானே, ஒரு நிமிஷத்துல வரேன்.
பத்தியா தண்ணி கஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரியாம ஒரு நிமிஷத்துல வரேன்ட்டு போகுது.
ம்,
போடி டங்குவார் அருக போகுது.
ஆகாக காகா.
அதேதான்.
ஏய் ஏய் வராதே, தோ வர பாய்.
டேய், டெய்லி தண்ணியை போட்டு வர, நீ எல்லாம் உருப்படி வாடா.
ஆ, நான் தண்ணி குடிப்பேன், தண்ணியில குளிப்பேன், தண்ணியிலே முழுவேன். நீ என்ன கேட்கத்த?
தண்ணியில குளிப்பேன்றான், முழுக வேண்டாம். அப்ப தண்ணி எங்க இருக்குன்னு இவனுக்கு நல்லாவே தெரியும்.
டேய் வா, நாளைக்கு இதே மாதிரி தண்ணியில தான் வருவேன், நீ கேட்கக்கூடாது. போ போ.
அண்ணா ஒரு நிமிஷம் கொஞ்சம் இல்லைங்க.
ஆ டேய், நாடக கம்பெனிலேருந்து நேரா வந்துட்டியா நீ?
அண்ணா தண்ணி எங்கண்ணா கிடைக்கும்?
ஆ, தண்ணியா? பாட்டில் சைஸ் இருந்துங்கன்னு. டேய், என்னாண்டியா தண்ணி கேட்குற நீ? சரி நேரா போ, முனிமா உக்காந்து இருக்கும், தண்ணின்னு கேளு, குடம் ஃபுல்லாக கொடுக்கும். போ போ.
அண்ணே சிரமம் பார்க்காம நீங்களே வாங்கி தரீங்களா?
சொன்னதே தப்பு உனக்கு. போட போட.
ஐயோ போயா டுபுக்கே.
மோனே அம்மா காரமா போட்ட ஒரு ஆம்லேட்டு, ஒரு கிளாஸ் தண்ணி.
ஏமா நீ தான் முடியுமாவா?
ஆமாடா.
தண்ணி வேணும்.
கொடுத்தா எத்தாந்திருக்க தண்ணிக்கு?
எங்க பிரபு இந்த குடத்துல தான் நிறைய தண்ணி வாங்கிட்டு வர சொன்னாரு.
யார நடிகர் பிரபுவா? பேமானி. காசு கொடுத்தா யாருக்கு வேணா தண்ணி கொடுக்க போறேன்.
காசா? எங்க பிரபு காசு கொடுக்கலையே.
காசு இல்லைன்னா தண்ணி இல்லடா. என் புருஷனா இருந்தாலும் காசு கொடுத்தாடா தண்ணி. போடா தூர.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப தண்ணி கொடுத்தா தான் நான் போவேன்.
போலன்னா சூடு வச்சிருவேன்.
எனக்கு இப்ப வேணும், தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
காசு இல்லாம யாருக்கு தண்ணி கிடையாது சொல்ற, போடா தூர.
ஏய் நில்றா, உனக்கு தண்ணி தானே வேணும்?
ஆமா, தண்ணி கேட்டா காசு கேக்குறான்.
இந்தா நான் தர ஓசுல.
இந்த கிளாஸ் எல்லாம் பத்தாது, இந்த குடம் ஃபுல்லா தண்ணி வேணும்.
நீ இத முதல்ல குடிராசா. சாராய வாங்கறதுக்கு எம்மா பெரிய கொடை எடுத்துட்டு வந்திருக்கா பாரியா.
சாராயமா? அப்படின்னா என்ன?
இத முதல்ல குடி.
ஒரு மாதிரியா நாறுகிறதே.
மூக்க பிடிச்சுக்கிட்டு கல்பாடி சல்பாயிருவ.
ஊறுகாய் குடி.
இந்தா
ரொம்ப ரொம்ப நன்றா இருக்கிறது. இன்னொரு கிளாஸ் கிடைக்குமா?
முனிமாக்கா, என் ராசாக்கு ஒரு டம்ளர் குடு.
தமா துண்டு பையனுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து கெடுக்கிற.
நீ காசை பத்திலாம் கவலைப்படாத, என் ராசா எது கேட்டாலும் குடு.
நல்லா இரு. ஏய், சியர்ஸ் சியர்ஸ். ஏய், ரொம்ப நன்றி, தண்ணி வாங்கி கொடுத்துருக்க. நான் வரேன், பாய்
பாய். ராசா கொடை எடுத்துட்டு போ ராசா.
ஐ போடா புறம்போக்கு குடிகாரன் நாய, மூஞ்சி மேல விட்டேன்னா சோமாரு.
வாங்கி குடிச்சதும் குடிச்சு புட்டு நம்மளே ஏங்கிதியா.
இந்த மூணு அடியான் தண்ணி எடுக்கிறதுக்கு போனானே, எங்க ஆளை காணோம்?
தண்ணி பிடிக்கிற கூட்டத்துல மிதிப்பட்டு முக்கால் அடியா திரும்பி வர போறான்.
மச்சான் ஃப்ரீயா இருக்கேடா, இந்த காலை கொஞ்சம் புடிய.
யா
டேய் டேய், உள்ளேறா, வெளியே வாங்கடா. டேய், நீங்களா யாருடா?
முதலாளி, நமக்கு வெளியூருங்க, அதான் இங்க ஏதாவது வேலை தேடி வந்திருக்கோம். பரதேசி, எங்கடா தண்ணி?
குடம் எங்கடா?
குச்சிட்டேன்.
குடத்தை குடிச்சிட்டியா? என்னடா உளறான்?
சரக்கு விட்டுருக்கான்டா இவன்.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கொப்புன்னு ஏறத கேக்கு எனக்கு.
டேய், புகையில போட்ட ஓனா மாதிரி இருந்துகிட்டு தண்ணி அடிச்சுட்டா வந்திருக்க.
ஏண்டா தண்ணி புடிச்சிட்டு வானா தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஏய்,
ஏய், சவுண்டு குடுத்தீன்னா அவ்வளவுதான். முதல்ல இவனை பிளாட் ஆக்கணும்.
அவ்வளவுதானே மச்சான், உள்ள போய் ஒரு டம்ளர் பச்சை தண்ணி எடுத்துட்டு வா சொல்றேன்.
ஆமா, இந்த வரேன்.
அந்த சரக்கு கொடுத்த முடியுமா? சூப்பரா இருக்காப்பா.
டேய், அவ முனி, நீ மினி, ஜாக்கிரதையாரு.
இந்தா.
இந்தா இப்ப காய்ச்சின சரக்கு அடி.
ஆ, சரக்கு அடிக்கிறப்ப எப்பவும் மூக்க மூச்சி சாப்பிடணும் சொன்னாங்க.
ம் ம்
என்னடா அது பச்சை தண்ணியை கொடுத்து பிளாட் ஆக்கிட்ட?
முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அந்த மாதிரி பச்சை தண்ணி கொடுத்து தான் தண்ணி அடிச்சவனா பிளாட் ஆக்கணும். எப்படி?
இந்த மாசம் நம்ம ஹாஸ்பிட்டலில் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு ரெண்டு பேர் குறையுது. உன்னால ஏற்பாடு பண்ணி தர முடியுமா?
முடியும். எனக்கு எவ்வளவு தருவ?
உனக்கு தலைக்கு ஆயிரம் ரூபா போ, கமிஷன் காசு தர்றேன்.
கமிஷன்லாம் வேணாம்.
ஆ
அந்த சாரா கடை முடியுமா இருக்கால்ல, அவகிட்ட ஒரு கிளாஸ் வாங்கி கொடு.
சரி. சாரா கடை முனியம்மா என்ன? முனியம்மா பொண்ணு கடையில வாங்கி தரேன்.
ஆ சரி.
சரி கிளம்பு, போய் கூட்டு வா.
ஆ அந்த குடும்ப கட்டுப்பாடுனா என்ன?
குடும்ப கட்டுப்பாடுனா ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணுவாங்க ஐயா.
ஆ ஆ
ஆப்ரேஷனுக்கு அப்புறம் குழந்தை பிறக்காதியா. அதெல்லாம் தேவையெல்லாம் பேசாத, ஆளை போய் பிடிச்சிட்டு வா. கண்ணில் காசை பார்க்கலாம். கிளம்பு கிளம்பு.
எந்த பிரச்சனையும் வராத.
எந்த பிரச்சனையும் வராது. வருஷம் முன்னூத்தி நாள் இதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ போய் நேரா உள்ளே போய் வெளியில வந்தா ஆயிரம் ரூபான்னு சொல்லி கூட்டு வா.
ஆ
மத்ததெல்லாம் நம்ம பேசிக்குவோம். கிளம்பு கிளம்பு, போய் நிக்காத, போய் கூட்டு வா போ.
இங்கேயே நில்லு, எங்கேயும் போயிடாத. ரெண்டு கேனை எனங்களை கூப்பிட்டு வரேன்.
சரி கிளம்பு போ.
உள்ளே வெளியே, உள்ளே வெளியே. பிரபு, பணத்துக்காக என்ன கொடுமை பண்ணீங்கல்ல, பணம் ரெடி, வாங்க.
ஆ
பணம் ரெடியா?
ஆ
ஏதாவது நோட் அடிக்கிற மிஷின் வச்சிருக்கியா?
என் கூட வாங்க. ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா.
என்னதுடா ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபான்றா, என்னன்னு புரியலையே. என்ன வேலைப்பா?
உள்ள போய் வெளியில வந்தா ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்.
அடப்பாவி, எத்தனை தடவை நாம உள்ள போயிட்டு வெளில வந்திருக்கோம் வேலூர் சென்ட்ரல்னு. ஒரு பையன் ஆயிரம் ரூபாய் தரலையடா.
இல்லடா டே, இந்த பாரு என்ன வேலைன்னு சொல்லு வர்றோம்.
ஷூ பிரபு, அனாவசியமா பேசாதீங்க. வந்தா வாங்க, வரா கட்டி போங்க.
என்னடா இப்படி?
பேசியே கோட்டை விடுவியே நீ.
சரி சரி வர்றேன், எப்படியோ துட்டு கிடைச்சா சரி வா.
காசு வருது இல்ல அப்புறம்
ஆ வாங்க. மாமா, ரெண்டு பேர் கேட்டல, இவங்க தான்.
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
வரவேற்புலாம் இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய் எடு.
உள்ளே போய் வெளியில வந்தா சார் ஆயிரம் ரூபா.
உள்ள போயிட்டு வெளியே வந்து ஆயிரம் ரூபாயா? இவன் சொன்னது கரெக்டாக தான்டா, ஆனா கரெக்டாக கொடுத்துருவல்ல?
ஆனா ஒண்ணு சார், உள்ள போய் டாக்டர் எது கேட்டாலும் மண்டே மண்டே ஆட்டுங்க, வெளியில வந்தா ஆயிரம் ரூபா.
ஆ
மண்டைய மண்டைய ஆட்டினா ஆயிரம் ரூபாவா? ரொம்ப சிம்பிளா இருக்க.
அப்ப டெய்லி வந்து மண்டையாட்டலாமே.
அதானே, வா உள்ள போலாம். தள்ளுங்கப்பா, தௌசண்ட் ருபீஸ் வெயிட்.
தள்ளுங்கப்பா, ஆர்வத்துக்கு அணை போடாதீங்க.
ஆ ஓகே ஓகே, நான் வந்துடுறேன். ஆ வணக்கம். யார் நீங்க? ஹலோ நிறுத்துங்க, என்ன மண்டிய மண்டி ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
டாக்டர், நீங்க கேட்கிற கேள்விக்கு மண்டைய மண்டைய ஆட்டினா ஆயிரம் ரூபாய் தருவீங்கன்னு வெளியில இருக்கிறவர் தான் சொன்னார்.
ஓ, நீங்க அதுக்கு வந்தவங்களா?
ஆ, நீங்க பைசா கரெக்டா கொடுத்துருவீங்கல்ல?
உங்களுக்கு சம்மதம் தானே? கண்டிப்பா.
அப்ப எங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் தான்.
அப்போ ஓகே, இதுல கையெழுத்து போடுங்க.
ஆ டேய், காசு கொடுக்குறவர் கையெழுத்து கேட்க மாட்டாரா?
என்ன கையெழுத்து கேட்கிறாரு?
போடுறா.
சரி, எங்க போடணும்?
இங்கதான்.
ஆ நீ போடு.
டேய், எனக்காக இது கூட பண்ண மாட்டியா? போடுறா என் கையெழுத்தையும்.
ஓகே, இங்க தானே?
ஆமா.
இந்தாங்க.
என்ன அவர் கையெழுத்து நீங்க போடுறீங்க?
எங்க ரெண்டு பேருக்கும் உருவம் தான் வேற, கையெழுத்து ஒண்ணுதான்.
ம்
என்னமோ. ஏமா நர்ஸு, உங்களை உள்ளார கூட்டு போ.
ஆகா ஆகா காகா.
ஏப்பா ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்கல்ல, தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூட்டு.
ஆமா, அந்த கேனரிகளை என்ன சொல்லி கூட்டு வந்த?
உள்ள போய் வெளியில வந்தா ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னேன். ஈனு இழிச்சுக்கிட்டு உள்ள போறானுங்க. வெளியில வந்தாதான் தெரியும்.
இதுல ரெண்டாயிரம் ரூபா பணம் இருக்கு, வச்சுக்க.
ஆ ரொம்ப thanks. சரி, என் கமிஷன் எங்க?
முனியம்மாட்ட சொல்லியிருக்கேன், சாயந்தரம் போய் நல்லா ஊத்திக்க.
ஆ அப்படியா? Okay okay.
ஐயா ஐயம்மா ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயையோ மச்சான், உள்ள என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையேடா.
எனக்கு தெரியலையே, ஆனா வயித்துக்குள்ளேந்து ஒரு பார்ட் இறங்கின மாதிரி இருக்கு.
ஆமாண்டா
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க தானே எங்களை உள்ள அமிச்சது?
எஸ், ஆமா.
உள்ளுக்குள்ள என்ன நடந்ததுன்னு டீடைல்ஸ் சொல்ல முடியுமா? வலி தாள முடியல.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணா மூணு நாளைக்கு வலி இருக்கத்தான் செய்யும்.
அது இருக்கும். ஆனா யாருக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணீங்க?
உங்களுக்கு தான்
அட பாவிகளா, எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையேடா.
எங்களுக்கா? என் சொத்துக்கு வாரிசே இல்லாம பண்ணிட்டியடா.
ஆயிரம் ரூபாய் ஆசை காமிச்சு கூட்டிக்கிட்டு வந்து அறுத்துட்டீங்களேடா.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த குட்டி பிசாசு தான்.
தனியா
அவனை விட்றா. ஏப்பா அதான் எல்லாம் முடிச்சிட்டீங்களே, இந்த ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் தரேனீங்களா, அதையாவது கொடுங்கடா.
உள்ள போயிட்டு வெளில வந்தா ஆயிரம் ரூபாய் தரேனீங்கல்ல, அதை கொடுப்பா.
ஏற்கனவே இவர் வாங்கிட்டாரே.
இதோ இருக்க, நான் முனிமா கடையில போய் தண்ணி அடிக்க போறேன். பாய் பாய்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.